கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு புதிய நாளிலே உங்களோடு கர்த்தரை மகிமைப்படுத்துவதில் சந்தோஷப்படுகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஆறு சொல்லுகிறது, அவர் வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள யாவையும் உண்டாக்கினவர். அவர் என்னென்றைக்கு உண்மையை காக்கிறவர். நம்முடைய தேவன் உண்மையை காக்கிற ஒரு ஆண்டவர். இந்த பூமியில நாம் பார்க்கிற வானம், பூமி, அது மட்டும் இல்ல இந்த சமுத்திரத்தை, இதையெல்லாம் அவர் தம்முடைய வார்த்தையினால உண்டாக்குனதை நாம் வேதத்துல பார்க்கிறோம். ஆமீன். ஸ்தோத்திரம். இவைகளை எல்லாவற்றையும் உருவாக்கின கர்த்தர் ஆமீன் நம் அவர் என்னென்றைக்கும் உண்மையை காக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். அவர் பொய்க்கு துணையாய் நிற்கிறவர் அல்ல, உண்மைக்கு எப்போதும் பக்கபலமாய் நிற்கிறவர் ஆண்டவர். அவர் உண்மை உள்ளவர். ஆமீன். நம்முடைய ஏசப்பாவை குறித்து அவர் உண்மை உள்ளவர் என்று நாம் வேதத்துல பார்க்கிறோம். ஆமீன். உண்மை உள்ளவர்களை அவர் ஆசீர்வதிக்கிறதையும் நாம் வேதத்துல பார்க்கிறோம். உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுகிறான் என்று சொல்லப்படுகிறது. பொய்யையும் அருவருப்பையும் நடப்பிக்கிற ஒன்றும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்று நாம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கிறோம். அவர் உண்மையை காக்கிற ஒரு தேவன். இந்த உலகத்துல உண்மையை காக்கிற ஒரு மனுஷனை நாம் கண்டுபிடிப்பது என்பது கடினமான காரியம். ஆனா நம்முடைய தேவன் உண்மைக்கு துணையாளராய் இருக்கிறவர், உண்மைக்கு அவர் பக்கபலமாய் இருக்கிறவர், உண்மையை காக்கிறவர். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தங்களை கொடுத்தது உண்மையானால் அதை உண்மையாய் நிறைவேற்றுவார். நிச்சயமாய் நம்முடைய தேவன் நம்மை கைவிட மாட்டார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.